இது 1991ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட முதலாவது மாவீரர் துயிலும் இல்லமாக இந்த தீவகத்தில் இந்த சாட்டி மாவீரர் துயிலும் இல்லம். அந்த நினைவு கற்கள் துகள்களை எடுத்து தான் ஒரு குவியலாக குவிச்சு இந்த இங்கே 92ஆம் ஆண்டு.
நினைவேந்தல் என்பது எங்களுடைய சங்ககால வழிபாட்டோடு தொடர்பட்டது. நடுகல் வழிபாடுன்றது போருக்கு சென்று இறந்தவர்களை நினைவு கூர்ந்து நடுகல் நாட்டி அந்த இடத்திலே
இதில் தான் அந்த நினைவு ஏந்தல்கள் செய்கிறது எல்லாம் கடலில். இந்த வடிவத்தில் இருக்க பீடம் வந்து இந்த மாவீரர் துயிலுமில்லத்துலையும் இந்த உடைஞ்ச பீடங்களை பார்த்தீங்களா எல்லாம் இங்கே கிடக்குது. Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லினா யாழ்ப்பாணம் தீவகத்தில் இருக்கின்ற சாட்டி மாவீரர் துயிலும் இல்லத்தில் நிற்கிறேன். வந்து இந்த மாவீரர் துயிலும் இல்லம் தற்போது எப்படியான சிரமதான பணிகள் முன்னெடுக்கிறார்கள் என்ற விடயத்தை காட்டப்படுறேன். குறிப்பாக வந்து இந்த மாவீரர் துயிலும் இல்லம் 1991ஆம் ஆண்டு காலப்பகுதியில் உருவாக்கப்பட்ட மாவீரர் துயிலும் இல்லமாக கருதப்படுகிறது. இங்கே வந்து கிட்டத்தட்ட 20 தொடக்கம் 30 வரையான மாவீரர்களுடைய வித்துடல்கள் இங்கே விதைக்கப்பட்டதாகவும், அதுக்கு பிறகு சமாதான காலப்பகுதியில் வந்து 600 தொடக்கம் 700 வரையான நினைவு கற்களை வந்து இங்கே வச்சு மாவீரர்களுக்கான அஞ்சலிகள் செலுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அதான் தற்போதைய வரலாறாக இருக்கிறது. அனைத்து மாவீரர் துயிலுமில்லங்களும் மிகவும் ஒரு புனிதமான ஒரு மாவீரர்களை உறங்குகின்ற ஒரு இடமாக கருதப்பட்டு மக்களால் அஞ்சலிகள் செலுத்தப்பட்டு மாவீரர்களுக்கான கௌரவிக்கப்பட்டு வந்த மாவீரர் துயிலும் இல்லங்கள் இன்றைக்கு நிலை இல்லாத ஒரு நிலையில் இருக்கின்ற நேரத்தில் இந்த அரசாங்கம் வந்து இந்த நினைவு கூறுறதுக்குரிய அனுமதிகளை கொடுத்திருக்குது. அதாவது இறந்தவர்களுக்கான நினைவுகளை கூறலாம் என்றும் அனுமதிகளை கொடுத்திருக்கின்ற நேரத்தில் மாவீரர் துயிலும் இல்லங்கள் இப்போ மெல்ல மெல்ல மேலே எழுந்து வருகிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலியை தான் தரப்புறேன். பாருங்கள், காணொலிகள் போகலாம். இதில் முன்னே பாருங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சாட்டி மாவீரர் துயிலும் இல்லம் இப்போ தான் பணிகளை வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். பாருங்கள், இங்கே பாருங்கள், முன்னுக்கு இஞ்சாலையும் கடற்கரை இருக்குது. இஞ்சால தான் மாவீரர் துயிலும் இருந்த கல்லறை எல்லாம் பாருங்கள், அந்த வளைவுகள்லாம் உடைஞ்சபடி கிடக்குது. உள்ளுக்குள்ளே போவோம். வேலை திட்டப்பான் தொடங்கியிருக்கணும். அறிவித்தல் பாருங்க மக்களே, சிரமதான பணிகள் வந்து ஆரம்பித்து வந்து பாருங்கள், ஒரு சில இடங்களுக்கு அப்படியே இந்த பெரிய புல்லுகளை தான் இப்போ பிடுங்கிருக்கணும் பாருங்கள். மற்ற சிவப்பு மஞ்சள் கொடி வந்து போகிற பாதையில் ஃபுல்லாக கட்டியிருக்குது.
அதில் அங்கால ஃபுல்லாகவே மதில் கட்டி இருக்குது. இந்தியாவில் இருந்த மதிலெல்லாம் விடப்பட்டிருக்கு. அதை விட அந்த ஏரியாவில் தான் வித்துடல்கள் வந்து விதைக்கப்பட்டது. நான் உங்களுக்கு அதையும் கொண்டு காட்டம் கிட்ட கொண்டு போய் இதில் வந்து கிட்டத்தட்ட 20 மாவீரர்களோட வித்துடல் தான் ஆரம்பத்தில் விதைக்கப்பட்டதாம். அதுக்கு பிறகு வந்து நினைவு கற்களை வந்து செய்திருக்கணும். கிட்டத்தட்ட 600 நினைவு கற்களை வந்து இங்கே வச்சிருக்கணும். இதில் பாருங்க, பேர்கள் வந்து உடைஞ்ச ஓடி கிடக்குது.
91ஆம்
இதில் பாருங்க, 1991ஆம் ஆண்டு போட்டிருக்கணும்.
5/10.
இந்த பாருங்க, 5/10/1991 தான் இந்த நினைவு கற்களை உருவாக்குனது. மற்றது தொழில் நிலத்தில் வீரஜா வித்துடல்களும் விதைக்கப்பட்டது. மற்றது பாருங்க, 92ஆம் ஆண்டு விதைக்கப்பட்ட வித்துடலுக்கு ஒரு நினைவு கற்கள் இருக்குது பாருங்க. இங்கே 92ஆம் ஆண்டு பேர்கள் எல்லாம் உடைஞ்சபடி கிடக்குது. இதில் அந்த உடைஞ்ச அந்த நினைவு கற்கள்ன்ற துகள்களை எடுத்து தான் ஒரு குவியலாக குவிச்சு இந்த கொடியேற்றி வச்சிருக்கணும் மேலே. மற்றது பாருங்க, இந்த எப்படி இருக்க பீடம் வந்து இந்த வடிவத்தில் இருக்க பீடம் வந்து எந்த மாவீர துயிலுமில்லத்திலையும் இல்லை. ஆனால் இங்கே முதல் முதல் செய்தபடியாக நீட்டாக இந்த இது வித்தியாசமான ஒரு பீடம் ஒன்று கட்டியிருக்கணும். இங்கே மட்டும்தான் மிஞ்சி கிடக்குது. வேறு எங்கே எந்த துயிலுமில்லமும் இல்லை, எல்லாம் தரமட்டமாக கிடக்குது. பாருங்க, எல்லாமே எண்கோண வடிவத்தில் இந்த பீடம் இப்போவும் இருக்குது. மற்ற ஒரு துயிலும் இல்லத்துலேயுமே இல்லை. பன்னியில் இருக்கிற துயிலும் இல்லங்களில் ஒன்றுலேயுமே இல்லை. பாருங்க, எண்கோண வடிவத்தில் இருக்குது. அப்பா கட்டுற படிகள் எல்லாம் பாருங்க இங்கே கிடக்குது. பார்த்தீங்களா எப்படி இருக்குதுண்டு. இங்கெல்லாம் பார்த்தீங்க காடுகளாக இருக்குது. இந்த பத்து எல்லாமே டோசர் போட்டு அடிக்க வேண்டிய இடங்களாக இருக்குது பாருங்க. ஓரளவு தான் வேலைத்திட்டம் நடந்திருக்குது பாருங்க. இங்கே எல்லாம் கல்லுகள் அப்படி சுதாரண துண்டுகள் எல்லாம் இருக்கும் அங்கே அப்படி.
பார்த்தீங்களா இங்கே இந்த உடைஞ்ச பீடங்களை பார்த்தீங்களா, எல்லாம் இங்கே கிடக்குது. இங்கே இந்தா கிடக்குது.
வணக்கம். நாங்கள் இந்த நிற்கிற இடம் வந்து சாட்டி மாவீரர் துயிலும் இல்லத்தில் இருக்கிறோம். உண்மையில் நாங்கள் ஒரு வேறு ஒரு விடயமாக வந்த இடத்துல இந்த துயிலும் இல்லத்தில் அந்த ஏற்பாட்டு குழு தங்களுடைய சிரமதான பணிகளை செய்து 21ஆம் தேதி மாவீரர் தினம் ஆரம்பிக்க இருக்கிற அதற்கான ஆரம்பகட்ட வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் மிக மன வேதனையான ஒரு கவலையான நிகழ்வுகள் தான் இந்த இடத்தை பார்க்குற போது இருக்கிறது. ஏனென்று கேட்டால் தீவகம் என்பது இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக, இந்த போராட்டத்துக்காக பல்லாயிரக்கணக்கான வீரர்களை இந்த மண்ணுக்கு கொடுத்த ஒரு இடம். இந்த மாவீரர் துயிலும் இல்லம் தொடர்பாக நாங்கள் அவர்களோடு கதைத்த போது 90ஆம் ஆண்டு, 91ஆம் ஆண்டு, 92ஆம் ஆண்டு ஆனையிறவு தாக்குதலின் போது வீரச்சாவடைந்தவர்களை இங்கே 20க்கு மேற்பட்டவர்களுடைய வித்துடல்களை விதைத்ததென்றும், அதற்கு பின்னர் சமாதான காலத்துக்கு பிறகு 700க்கும் மேற்பட்ட மாவீரர்களுடைய அந்த நினைவு கற்கள் வைக்கப்பட்டு ஒரு அழகிய துயிலும் இல்லமாக, வளைவுகள் கொண்ட ஒரு துயிலும் இல்லமாக இந்த துயிலும் இல்லம் இருந்தது. நாங்கள் முதல் வர்ற போது இந்த இடத்துல நாங்கள் பார்த்திருந்த நாங்கள் உண்மையில் இந்த மாவீரர் துயிலும் இல்லங்கள் தங்களுடைய பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளை நினைவேந்திர அந்த அடிப்படையான உரிமை இருக்கிறது. இது 2017ஆம் ஆண்டு இந்த ஏற்பாட்டுக்குழு அதை தொடர்ச்சியாக செய்து வாரதாக சொல்லியிருந்தவர்கள். உண்மையில் இப்போது அரசாங்க கட்சி சார்பானவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மாவீரர் துயிலும் இல்லங்களிலிருந்து இராணுவங்கள் எடுக்கப்பட்டு சுதந்திரமாக பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளை நினைவேந்தலாம் என்று. உண்மையான விடயம், நாங்கள் வேறு எதையும் கேட்கவில்லை. இறந்த பிள்ளைகளினுடைய அந்த நினைவேந்தல் என்பது எங்களுடைய சங்ககால வழிபாட்டோடு தொடர்பட்டது. நடுகல் வழிபாடுன்றது போருக்கு சென்று இறந்தவர்களை நினைவு கூர்ந்து நடுகல் நாட்டி அந்த இடத்திலே படைத்து அவர்களை வழிபடுகின்ற ஒரு சங்ககால அந்த தொடர்ச்சி தான் எங்களுடைய வாழ்வியலோடு இந்த போராட்ட வரலாறுகளோடு பின்னி பிணைந்ததாக இந்த நடுகல் வழிபாடு. வேறு எந்த நாடுகளிலும் வேறு எந்த போராட்ட அமைப்புகளிலும் இவ்வாறான நடுகல் வழிபாடு இல்லை. ஆனால் இந்த நடுகல் வழிபாடு பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை அழுது குளறி அவர்களை நினைவேந்துகின்ற அந்த நினைவேந்தல் மாவீர தினம் என்று சொல்லுகின்ற அந்த நிகழ்வு. உண்மையில் இந்த நிகழ்வுகள் எங்களுக்கு நாங்கள் இப்பொழுது எதுவுமே கேட்கவில்லை. நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இந்த மக்கள் வாழ வேண்டும். இவ்வாறான இந்த மாவீரர் தின நிகழ்வுகளில் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை வழிபடுறதற்கு சுதந்திரமாக அவர்கள் அதில் ஈடுபட வேணும். ஆகவே எந்த விதமான அரசியல் தலையீடுகளும் இல்லாமல் இவ்வாறான இந்த பொதுப்பணி குழுக்கள், நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுக்களை வலுவான ஒரு முறையில் கட்டமைத்து எல்லா மாவீரர் துயிலும் இல்லங்களிலும் நான் நினைக்கிறேன் பல மாவீரர் துயிலும் இல்லங்களில் பூரணமாக இன்னும் விடுபடவில்லை. எல்லா இடங்களும் விடுபடப்பட்டு 2000 ஆண்டுக்கு முன்பு அல்லது 95க்கு முன்பு எப்படி நாங்கள் மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு போய் அந்த எங்களுடைய உறவுகளை நாங்கள் நினைவேந்தினோமோ, எங்களோடு படித்தவர்கள், எங்களோடு கூட திரிந்தவர்கள் எல்லாம் இந்த மண்ணிலே எத்தனையோ மாவீரர்களாக இருக்கிறார்கள். உண்மையில் நாங்கள் அவர்களுக்கு நினைவேந்துவது வேண்டியது எங்களுடைய கடமையும் கூட. ஆகவே இந்த வருடமும் இந்த மாவீரர் துயிலும் இல்லம் கடல்லையும் விளக்கேற்றி இந்த இடத்துல விளக்கேற்றதாக சொல்லியிருந்தார்கள். இந்த இடத்துக்கு வருகிற போது மிக பெரும் ஒரு மன வேதனையாகத்தான் இருக்கிறது. இந்த பீடங்கள் எல்லாம் நல்ல உறுதியான பீடங்களாக இந்த பீடம் காணப்படுகிறது. இங்கே மாவீரர்களுடைய அந்த நினைவு கல்லுகளை பார்க்கிற போது 91ஆம் ஆண்டு 92ஆம் ஆண்டு வீரச்சாடை என்றவர்களுடைய இந்த இதுகள் இருக்கிறது. ஏற்கனவே பல இடைஞ்சல்களுக்கு மத்தியில் இந்த நினைவேந்தல் இதுவரை காலமும் நடைபெற்றிருக்கிறது. இந்த வருடம் எல்லோரும் வந்து தங்களுடைய பிள்ளைகளை நினைவேந்த வேண்டும். இது தொடர்ச்சியாக இது அவர்களுடைய அந்த கனவுகள் நிறைவேற வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலால் ஒரு தமிழர்களுடைய ஒரு வழிபாட்டு மரபாக இந்த நடுகல் வழிபாடு நினைவேந்தல் இருக்கிறது.
அங்கெல்லாம் பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக பெனங்குடல் தான். நிறைய வேலை திட்டங்கள் இன்னும் இருக்குது பாருங்கள். அங்கால ஃபுல்லாக பெனமரம் எல்லாம் இருக்குது. அப்படியே இதில் பாருங்கள், இதில் ஒரு அந்த பழைய அந்த காலத்தில் கட்டின கட்டிடம் ஒன்று இருக்குது பாருங்கள். இதில் மற்றது என்னென்னு சொல்லி சொன்னால், ஆரம்ப காலங்களில் 91ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலங்களில் நிறைய வித்துடல்கள் வந்து, அதாவது வேதக்காரண்டா புதைக்கிறதும் சைவக்காரண்டா எரிக்கிறதுமாக அந்த காலங்களில் இருந்திருக்குது. பிறகுதான் ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே கட்டுமானத்துக்குள்ளே வருது. 1991ஆம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் தான் இந்த மாவீரர் துயிலும் இல்லங்கள் மாவீரர்கள் என்ற வித்துடல்கள் விதைக்கப்பட்டு அவர்களுக்கான சிறப்பான ஒரு இடத்தை உருவாக்கி மாவீரர் துயிலும் இல்லம் என்ற ஒரு பேரில் வந்து உருவாக்கப்பட்டது என்று சொல்லி நான் சின்னல கேள்விப்பட்டிருக்கிறேன். இது 1991ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட முதலாவது மாவீரர் துயிலும் இல்லமாக இந்த தீவகத்தில் இந்த சாட்டி மாவீரர் துயிலும் இல்லம் விளங்குகிறது. இந்த இடங்களில் தான் 20க்கு மேற்பட்ட மாவீரர்களை வந்து விதைச்ச இடம் வந்து இந்த இடம்தான். இந்த இடத்துல தான் விதைச்சிருக்கணும். இப்போ ஒரு கல்லறைகளுமே இல்லை, எல்லாமே அடித்து நொறுக்கப்பட்டு அழிவடைந்த நிலையில் இருக்குது. இந்த இடங்களில் தான் விதைக்கப்பட்டது. அப்புறம் அதுக்கு அங்கால தான் 600 தொடக்கம் 700 வரையான மாவீரர்களுக்கான நினைவுக்கற்களை வந்து இங்கே செய்தவை என்று சொல்லி அறிந்திருந்தேன் நான். பாருங்கள், அந்த சிதைவுகள் தான் இப்போ இது எல்லாம் கிடக்குது பாருங்கள்.
இந்த பாருங்க. முன்னுக்கு வந்து கடற்கரை இருக்குது. இந்த கடற்கரையிலையும் வந்து இங்கே மாவீரர்களுக்கு 27ஆம் தேதி நினைவு கூறுற நேரம், தீபங்கள் ஏற்ற நேரம், இந்த கடற்கரையிலையும் கடலில் கடி வீரச்சாவடைந்த மாவீரர்களுக்கும் வந்து அவர்கள் வந்து நினைவு ஏந்தல்களை இங்கே செய்கிறதாக சொன்னவிய.
கடல்ல களமாடிய.
கடற்கரையை தான் உங்களை கொண்டு நான் காட்ட போகிறேன். இந்த பக்கத்தில் சுடலை பாருங்கள், கடற்கரையை பாருங்கள். இந்த சுடலைக்குள்ளேயும் வந்து அங்கால அந்த பாருங்க, அங்கால வந்து வேதக்காரர் இடம் இருக்குது, இங்கால வந்து சைவக்காரர். அதில் வந்து கிட்டத்தட்ட 4 மாவீரர்கள் வித்துடல் வந்து ஆரம்பத்தில் அங்கே விதைக்கப்பட்டதாக சொன்னவிய. பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு கடற்கரையாண்டு.
வணக்கம். இது நாங்கள் நிற்கிற இப்போ சாட்டி கடற்கரையில் நிற்கிறோம். உண்மையிலே அந்த தீவகம் என்பது இந்த விடுதலை இந்த போராட்டத்தோடு மிக நெருக்கமான தொடர்பாக அந்த தீவகத்தை சேர்ந்தவர்கள் இந்த விடுதலை போராட்டத்தில் அவர்களுடைய பங்களிப்பு அளப்பெரியது. mullivaikkal இறுதி யுத்தம் வரைக்கும் தீவகத்தை சேர்ந்த மாவீரர்கள், ஏராளமான மாவீரர்கள் வீரச்சாவடைந்திருக்கிறார்கள். உண்மையில் இந்த 94ஆம் ஆண்டுக்கு பின்பு ஒரு சில அரசியல் கட்சிகளினுடைய வருகை இந்த தீவகத்தினுடைய பேருக்கு ஒரு களங்கம் ஏற்படுத்துகின்ற தீவகம் தொடர்பான தவறான எண்ணக்கருக்களை வெளியிலே கதைக்கக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் பார்த்திருந்தாங்க. ஆனால் தீவகம் என்பது 90ஆம் ஆண்டு கால பகுதியில் தீவக கோட்ட பொறுப்பாளர் என்று சொல்லப்படுகிற பதவிகளோட பெரும் தளபதிகளுடைய தலைமையில் இந்த தீவகம் விளையாட்டும் சரி போராட்டத்திலும் சரி இந்த தீவக இளைஞர்களுடைய அந்த வலுவான பங்களிப்பு தீவகம் சார்பாக இறுதி யுத்தம் வரைக்கும் அவர்களுடைய பங்களிப்பு இருந்தது. அதனுடைய விளைவு இதுவரைக்கும் இந்த மாவீர துயிலும் இல்லத்தில் 2000 மாவீரர்களுடைய பேர் விவரங்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். எதிர்காலத்தில் இந்த மாவீர துயிலும் இல்லம் புனரமைக்கப்படுகிற போது அந்த 2000 மாவீரர்கள் நாட்டுப்பற்றாளர்கள் உள்ளடக்கியதாக இந்த துயிலும் இல்லம் அமைக்கப்படும் என்று சொல்லி அந்த ஏற்பாட்டாளர்கள் சொல்லியிருந்தவர்கள். உண்மையில் அரசு சார்பான ஒரு சில மாற்று இயக்கங்களினுடைய உள் வருகை இந்த நெடுந்தீவிலிருந்து தீவகத்தில் 94ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு தீவகத்தை ஒரு தீவகத்துக்கான ஒரு இழுக்கை ஏற்படுத்தக்கூடியதாக சில செயற்பாடுகள் இந்த தீவகத்தில் இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்க்குற போது அந்த தீவகத்தில் 83ஆம் ஆண்டு, 85ஆம் ஆண்டு, 87ஆம் ஆண்டு, இயக்கத்துக்கு சென்றவர்கள் இன்றைக்கும் உயிரோட தங்களுடைய பிள்ளைகளை இந்த விடுதலை போராட்டத்தில் மாவீரர்களாக கொடுத்து விட்டு இன்றைய பெற்றோர்களாக வயது முதிர்ந்தவர்களாக இன்றும் அவர்கள் இந்த மண்ணுக்காக கஷ்டப்படுகின்ற அந்த நிகழ்வை பார்க்க இப்போ ஒருவர் கதைச்சிருந்தார். அவருடைய 2 மகள் வீரச்சாவு, ஒரு ஆள் மாலதி படையணியில், ஒரு ஆள் ஆனந்தபுரத்தில் காணாமல் போயிருந்தது. அந்த அந்த தந்தை தான் முழுமையாக தன்னை அர்ப்பணித்து விடுதலை போராட்டத்துக்காக தன்னுடைய பிள்ளைகளையும் அர்ப்பணித்து இன்று அவர் முதியவராக இந்த துப்புரவு பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அந்த உணர்வு, அந்த தீவக மக்களுடைய அந்த மன உணர்வு, அந்த மன வைராக்கியம், அவர்கள் 2017ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து அதை செய்து வாரார்கள். உண்மையிலே அதை நினைக்கிற போது ஒரு பக்கம் கவலையாக இருக்கிறது. தந்தை போராடி தன்னுடைய பிள்ளைகளை மண்ணுக்காக கொடுத்து மீண்டும் அவர் எந்தவித வேதனமும் இல்லாமல் இந்த மாவீர தினத்துக்காக வந்து சிரமதான பணியில் ஈடுபட்டு எங்களோட கதைக்கிற போது அது கவலையான விஷயமா இருக்குது.
அப்படியே பாருங்கள், இந்தியாவில் வந்து கடலை பார்த்தீங்களா அப்படி இருக்குதுண்டு. இதில் தான் அந்த நினைவு ஏந்தல்கள் செய்கிறவையெல்லாம் கடலில் பார்த்தீங்களா கடலை. வேற உறவுகளே, இந்த சாட்டி மாவீர துயிலும் இல்லம் தொடர்பாக ஒரு சிறிய காணொளி பதிவை நான் பதிவிடுகிறேன். இத்துடன் எனது காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொளியோடு சந்திப்போம். உண்மையிலேயே இந்த மாவீரர்களின் புகழ் உலகறிய வேண்டும். அவர்களின் தியாகம் அளப்பரிய தியாகம். தங்களோட உயிரை கொடுத்து எங்களை வந்து இன்றைக்கு வாழ வச்சிருக்கணும். அப்படியானவர்களை நாங்கள் போற்றுகின்ற நாள் தான் இந்த மாவீரர் நாள்ன்றதில் மாற்றுக்கருத்தில். நன்றி, வணக்கம்.